இன்னைக்கு நம்ம சிக்கன் சால்னா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதுல நான் வந்து இதுல 3 ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன், அரை கப் தேங்காய். அது கூடவே கொஞ்சமா பொட்டு கடலை, அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு மிக்சர் ஜார்ல நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துட்டு நான் இதுல 3 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திருக்கேன். அது கூடவே நான் இதுல வந்து பிரியாணி இலையும் கொஞ்சமா கல்பாசியும் போட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். அப்புறமா 2 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு ஈக்குவலா வந்து ஒரு தக்காளி, சின்ன தக்காளி போதும். 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி அதை வந்து தாளிச்சுக்கலாம். ரொம்ப தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. முன்னாடி பதம் வரது வரைக்கும் நல்லா தாளிச்சு விட்டுக்கோங்க. இதுல நான் 2 பெரிய பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இதுல வந்து கொஞ்சமா இதுல இந்த எண்ணெய் தாளிக்கிறதுலே கொஞ்சமா புதினா போட்டு நான் தாளிச்சு விட்டுக்குவேன். அப்பதான் வாசனையா இருக்கும். கொஞ்சமா புதினா போட்டு தாளிச்சு விட்டுக்கோங்க. அப்புறமா நான் ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சதை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இதுல ஒரு சின்ன பழுத்த தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அந்த மசாலா நல்லா வதங்கட்டும். இது கூடவே நான் கல்லுப்பு ஆட் பண்ணிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பழுத்த தக்காளி ஒன்று எடுத்து வச்சது அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமா வதங்கினா போதும். அதுவும் வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலாஸ் என்னெல்லாம்னு பார்த்துடலாம். நான் இதுல வந்து 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுட்டு அது கூடவே 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் சில்லி பவுடர்னா 2 ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் போட்டுக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு கரெக்டான ப்ரொபோர்ஷன்ல இருக்கும். இப்போ நான் 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்க வந்து சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். எந்த சிக்கன் மசாலாவா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் திரிச்ச சிக்கன் மசாலா போட்டீங்கன்னா இன்னும் டேஸ்டியா இருக்கும். அது கூட கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டு நல்லா தனியா அந்த சைட்ல இருக்கிற ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இதுலயே வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த கொஞ்சம் டார்க் கலர்ல வரும், அதுக்காக தான் நம்ம அந்த சைட்ல போட்டு வறுக்கிறோம். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த இதுல வந்து நான் வந்து சால்னாக்காகவே நான் வந்து கொஞ்சம் போன் மட்டும் இருக்கிற சிக்கனா பார்த்து நான் போட்டிருக்கேன். ஃப்ளெஷ் வந்து கம்மியா போட்டு போன் உள்ள சிக்கன் பார்த்து போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நார்மலா சிக்கன் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இதுல நான் அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். போட்டு இப்போ அந்த மசாலா கூட நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். போட்டு கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க விழுதை வந்து இதுல கொஞ்சம் வதங்கட்டும். சிக்கன் கொஞ்சம் கலர் தெரிஞ்சதும் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். நம்ம இதை வந்து நம்ம 3 விசில் வைக்க போறோம். 3 விசில் வச்சா போதும். ஏன்னா நான் போன் போட்டிருக்கனால 3 விசில் வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா 2 விசில் போதும் தாராளமா. இதுல வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி எவ்வளவு நாளும் நீங்க ஊத்திக்கலாம். ஏன்னா இது சால்னா டேஸ்ட் தான். இது வந்து லாஸ்டா வந்து நீங்க கொஞ்சமா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டீங்கன்னா நம்மளோட சிக்கன் சால்னா ரெடி ஆயிரும். இது பரோட்டாக்கு வேற லெவல்ல இருக்குங்க. சத்தியமா சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை பாக்குறேன். பாய்.